கேள்வியே என்னன்னா, எந்த அதிமுகவை நீங்கள் சொல்கிறீங்க?
Edappadi AIADMK.
Edappadi AIADMK. அது அந்த கட்சியில் யார் இருக்கா? அவர் எலெக்ஷன் நிற்கிறதை நிறுத்தி ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. அவர் எலெக்ஷன் நின்னா தானே தோக்கிறதுக்கு. ரெட்டை இலை சின்னத்தை வச்சுக்கிட்டு கூட காணாமல் போனார். சின்ன கிடைச்சிருச்சுனாலும் ஜெயிச்சதான் நினச்ச காலம் ஒன்று உண்டு. இன்றைக்கி ரெட்டை இலை வந்து குப்பை இலையா மாதிரி மக்கி போன இலையா போய் எருவா மாதிரி போச்சு. விஜய்க்கு வால் பிடிக்க போயிட்டார். எப்படியா என்னை சேர்த்திக்க சேர்த்திக்கான்னு கேட்டுக்கிட்டாரு. இது தெரு தெருவா போய் பகுதி பிச்சை அந்த பிச்சை எடுக்கிற நிலைமையில தான் பழனிசாமி இருக்கார். பெரிய கவுண்டர்னு பேர். அவர் வச்சா தான் சட்டம் ஜெயலலிதா காலம். ஜெயலலிதா பார்க்க போனால் இப்போ செங்கோட்டை கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போகணும், அந்த அளவுக்கு இருந்தது. அவர் வந்து திமுகவுக்கு பிடிஎம்னு சொல்கிறாரு. இவருக்கு செங்கோட்டையனையும் தெரியல, திமுகவையும் தெரியல, இதுக்கு அண்ணா திமுகவையும் தெரியல, ஜெயலலிதாவும் தெரியலன்னு அர்த்தம். அந்த கட்சியில் இருந்த பெரிய தலைவர் அவர் தாங்க. அவரையும் வெளியே அனுப்பிச்சுட்டார். இப்போ அதான் அந்த அவர் சொன்னதை நிறைவேற்றிட்டார். ஒன்றே கட்சி ஒருவனே தலைவன்னாரு. ஒன்றே கட்சி ஒருவனே தலைவன் ஒருவனே தொண்டன் நானும் அதே தான் அப்படின்ட்டார். யாருமே இல்லாமல் அனாதையாக இருக்கு. ஒரு நல்ல தலைவனுக்கு என்ன அழகு? விட்டு போனவெல்லாம் வந்து சேருங்கள், நாமெல்லாம் ஒரே இது கட்சியை உருவாக்குவோம், நம்ம பலப்படுத்துவோம், யாருன்னு நாம காட்டுவோம் அப்படின்னு சொல்றவன் தான் தலைவன். இன்னைக்கு திமுகவில் இருக்கிற மிக பிரபலமான அமைச்சர்கள் எல்லாமே அதிமுகலேருந்து போனவங்க. சேகர் பாபு யாரு, முத்துசாமி யாரு, ஏவா வேலு யாரு, செந்தில் பாலாஜி யாரு, எல்லாம் கோல வச்சுக்கிட்டு இருக்காங்க. உன்னை தண்ணி காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. யார் காரணம்? நீ தான் காரணம். எல்லாத்தையும் அடிச்சு தோர்த்தன. இன்னைக்கு நீ என்னவா இருக்கிற? விஜய்ங்கிற ஒரு ஆள் காலை பிடிச்சிக்கிட்டு அடுத்த கால் கடிச்சு அந்த காலை பிடிச்சிக்கிட்டு எப்படியா காப்பாற்றுன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கு. அவருக்காவது பி டீம்ங்கிற பேர் இருக்குது, உனக்கு டீமே இல்லையே. பழனிசாமிக்கு அவங்க வந்து இவ்வளோ நாள் செலவு பண்ணது வேஸ்ட்டுன்னு தெரிஞ்சு போச்சு. பழனிசாமி அமித்ஷா கை விடுறாருன்னு அர்த்தம். செங்கோட்டையன் இவங்கெல்லாம் ஒன்றா சேர, சசிகலாவெல்லாம் ஒன்றா சேர்றாங்கன்னா அமித்ஷாவுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். ஆக பழனிசாமிக்கு அனுதாபங்கள் நம்ம தெரிவிச்சு.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. செங்கோட்டையன் அதிரடியாக அதிமுக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாரு. கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் கூட சேர்ந்துட்டார் அப்படின்னு சொல்லி நீக்கியிருக்கிறாரு. அவர் திமுகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி நீக்கியிருக்கிறாரு. செங்கோட்டையன் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, எடப்பாடி வந்து ஒரு கோடநாடு வழக்கில் A1 accused, அவர் இன்று வரைக்கும் சிறைக்கு செல்லாமல் இருக்கிறார், அப்போ அவர் தான் பி டீம் அப்படின்னு சொல்கிறாரு. எதுவாக இருந்தாலும் இப்போது செங்கோட்டையன் போயிருக்கிறாரு. ஏற்கனவே தென் மாவட்டங்களில் அதிமுக ரொம்ப வீக்காக இருக்குது. இப்போ செங்கோட்டையனும் போயிருக்கிறாரு வெளியே. இந்த தேர்தலில் அதிமுக வெற்றியே பெறாது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குல்ல, உங்களுடைய பார்வை என்ன சார்?
கேள்வியே என்னன்னா, எந்த அதிமுகவை நீங்கள் சொல்கிறீங்க?
Edappadi AIADMK.
Edappadi AIADMK. அது அந்த கட்சியில் யார் இருக்கா? அவர் எலெக்ஷன் நிற்கிறதை நிறுத்தி ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. அவர் எலெக்ஷன் நின்னா தானே தோக்கிறதுக்கு. கடைசி 3 எலெக்ஷன் அவர் நிற்கவே இல்லையே. தேர்தல் நேர்மையாக நடக்காதுன்னு சொல்லிவிட்டு போயிட்டார். கடைசி 3 எலெக்ஷன் அவர் நிற்கவே இல்லை. அவர் என்னமோ ஒரு கட்சி வச்சுக்கிட்டு இருக்காரு. எதிர்கட்சி தலைவருங்கிறதுனால தான் அப்படி ஒரு அதிமுகன்னு ஒன்று இருக்கிறது நமக்கு தெரியுது. இல்லாட்டி போனால் அந்த கட்சி என்ன செய்யுது? இந்த கட்சி என்ன வேலை பார்த்து ஒரு மாநாடு நடத்தியிருக்குதா? ஒரு பொது ஒரு போராட்டம் நடத்தி இருக்குதா? இல்லை சட்டமன்றத்தில் தான் அவங்க அவர்கிட்ட ஒரு 50 எம்எல்ஏ இருக்காங்க. என்ன பேசுனாங்க? ஏன்னா சம்பளம் வாங்கிட்டு ஜாலியாக ஊரை சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அமலாக்கத்துறைக்கு பயந்தவன் பூரா அவர் பின்னாடி இருக்கான். மற்றபடி அந்த கட்சி எங்கே இருக்குது?
விஜய்க்கு வால் பிடிக்க போயிட்டார். எப்படியா என்னை சேர்த்திக்கா சேர்த்திக்கான்னு கேட்டுக்கிட்டாரு. இது தெரு தெருவா போய் பகுதி பிச்சை அந்த பிச்சை எடுக்கிற நிலைமையில தான் பழனிசாமி இருக்கார். அவரை பற்றி அவர் கட்சி விட்டு நீக்கிவிட்டாருன்னா இனிமேல் நீக்கிறது யார் இருக்கிறா?
செங்கோட்டையனை நீக்கிறதுனால அவருக்கு ஏதோ பாதிப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
என்ன அந்த கட்சியில் இருந்த பெரிய தலைவர் அவர் தாங்க, அவரையும் வெளியே அனுப்பிச்சுட்டார். இப்போ அதான் அந்த அவர் சொன்னதை நிறைவேற்றிட்டார். ஒன்றே கட்சி ஒருவனே தலைவன்னாரு. ஒன்றே கட்சி ஒருவனே தலைவன் ஒருவனே தொண்டன், நானும் அதே தான் அப்படின்ட்டார். நான் தான் அதே இருந்தார். யாருமே இல்லாமல் அனாதையாக இருக்கார். யாருக்குமே கேள்விப்படாத CV Shanmugam, KP Munusamy, ஜெயலலிதாவால் விரட்டி அடிக்கப்பட்ட KP Shanmugam, இவங்கெல்லாம் தான் அவரோட இருக்காங்க. பல பல வழக்குகளில் சிக்கி இருக்கிற RB Udhayakumar ஆட்களில் தான் அவரோட இருக்காங்க. யார் இருக்கா கட்சியில்? செங்கோட்டையில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தவங்கிறது எங்களை மாதிரி பழைய ஆளுங்களுக்கு தான் தெரியும்.
அவர் திமுகவுடைய பி டீம்ங்கிறார் எடப்பாடி.
அதான் அவரால் சொல்லலாம். அவருக்கு திமுகவை தெரியுமா, செங்கோட்டையனை தெரியுமா? செங்கோட்டையனையும் தெரியாது தெரியும். செங்கோட்டையன் என்ன பொசிஷனில் இருந்தார் தெரியுமில்ல? ஜெயலலிதா காலத்தில் பெரிய கவுண்டர்னு பேர். அவர் வச்சதான் சட்டம் ஜெயலலிதா காலத்தில். ஜெயலலிதா பார்க்க போனால் செங்கோட்டைக்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு போகணும், அந்த அளவுக்கு இருந்தவர். அவர் வந்து திமுகவுக்கு பிடிஎம்னு சொல்கிறாரு. இவருக்கு செங்கோட்டையனையும் தெரியல, திமுகவையும் தெரியல, இதுக்கு அண்ணா திமுகவையும் தெரியல, ஜெயலலிதாவும் தெரியலன்னு அர்த்தம். இவர் எங்கே பார்த்தார் ஜெயலலிதாவை? சசிகலாவால் கண்டுபிடிக்கப்பட்டவர் தான் இவர். அண்ணா திமுகவுக்கு இவருக்கு என்ன சம்பந்தங்கிறது தான் கேள்வி.
இல்லை, நீக்கப்பட்டவர்களோடு உறவாடுறாரு, இந்த கட்சியை வளர்த்து விட்ட கட்சிக்கே துரோகம் பண்றாரு.
வளர்த்து விட்ட கட்சிக்கு துரோகம் பண்ணுறாரு ஏன் போகிறாங்க? ஒன்று விட்டு நீ தானே வெளியே அனுப்பிச்சிருக்கிற, நீ தான் துரோகம் பண்ணிட்டு இருக்க. வளர்த்து விட்ட கட்சிக்கு பழைய தலைவர்களாம் ஒன்றா கூப்பிட்டு வச்சு கட்சியை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறவன் தானே தலைவன். நீ என்ன பண்ண? எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையும் துரத்தி விட்ட. யாரை விட்டு வச்சிருக்கிற நீ? சேர்த்துன்னு சொன்னால் கூட சேர்த்த மாட்டேங்கிறிய. நீ கட்சிக்கு துரோகம் பண்ணுறியா, அவங்க பண்ணுறாங்களா? ஒரு நல்ல தலைவனுக்கு என்ன அழகு? விட்டு போனவெல்லாம் வந்து சேருங்கள், நாமெல்லாம் ஒன்று, ஒரே இது கட்சியை உருவாக்குவோம், நம்ம பலப்படுத்துவோம், யாருன்னு நாம் காட்டுவோம் அப்படின்னு சொல்கிறவன் தான் தலைவன். உன்னை வெளியே இருப்பேன், உன்னை வெளியே இருப்பேன். இப்போ யார் பாக்கி ஒருத்தருமே இல்லையே. இன்றைக்கி திமுகவில் இருக்கிற மிக பிரபலமான அமைச்சர்கள் எல்லாமே அதிமுகலேருந்து போனவங்க. சேகர் பாபு யார்? முத்துசாமி யார்? ஏவா வேலு யார்? எல்லாமே திமுகலேருந்து அதிமுகலேருந்து போனவங்க. அன்னைக்கு அங்கே போய் கோலை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு செந்தில் பாலாஜி யார்? எல்லாம் கோலை வச்சுக்கிட்டு இருக்காங்க. உன்னை தண்ணி காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. யார் காரணம்? நீ தான் காரணம். அவங்க ஒன்று விட்டு போயிருப்பாங்களா? எல்லாத்தையும் அடிச்சு துரத்துன. இன்னைக்கு நீ என்னவா இருக்கிற? விஜய்ங்கிற ஒரு ஆள் காலை பிடிச்சிக்கிட்டு அடுத்த கால் கடிச்சு அந்த காலை பிடிச்சிக்கிட்டு எப்படியா காப்பாற்றுன்னு உட்காந்துட்டு இருக்கிற. அவருக்காவது பி டீம்ங்கிற பேர் இருக்குது, உனக்கு டீமே இல்லையே. நீ ஒரு தனி ஆளால் இருக்க.
பல்வேறு தர்ம சங்கடங்களுக்கு மத்தியில் கட்சியை கட்டுக்கோப்போடு நடத்திட்டு வர்றாரு எடப்பாடி பழனிசாமி.
கட்டுக்கோப்பு ஒரே ஆளுங்க, இனிமேல் நீக்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்போ வந்து அந்த கட்சியில் வந்து குழப்பமே வராது. என்ன மாதிரி யாருமே இல்லையே. இருந்தது ஒரே ஒரு ஆள் தலைவர், அவரும் போயாச்சு, முடிஞ்சு போச்சு. இனிமேல் என்ன இருக்குது?
அண்ணா திமுக எல்லாம் அங்கே தான் எல்லா திமுகவும் போயிடுச்சு, கா மாத்திரம்தான் இருக்குது, கலங்கி போன கட்சி, அவ்வளோதான்.
தொண்டர்களான எடப்பாடி பக்கம் தானே இருக்கிறாங்க.
ஸோ அது அப்படியே
செங்கோட்டையன் வந்து ஒரு தனிநபர், அவரை நீக்கிறதால ஒரு பிரச்சனை இல்லை. தொண்டர்கள் எடப்பாடி பக்கம் தான்.
ஒன்றும் இல்லை. 10 எலெக்ஷனில் என்ன மாதிரி வெற்றி தொண்டர்கள் எப்படி ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுருக்காங்க அவரை. இப்போ கடைசி 3 எலெக்ஷனில் தொண்டர்கள் இல்லாமல் இருந்தும் வேண்டாம் எலெக்ஷன் சொல்கிற அளவுக்கு தான் நாங்கள் தொண்டர்கள் இருந்தாங்க. கடைசியாக அவர் எப்போங்க எலெக்ஷன் நின்னார்? 10 தோல்வி பழனிசாமின்னு பேர் வாங்கியிருக்காரு. ரெட்டை இலை சின்னத்தை வச்சுக்கிட்டு கூட காணாமல் போனார். ரெட்டை இலை சின்னம் நிற்கிதுன்னு சின்னம் கிடைச்சிருச்சுனாலும் ஜெயிச்சதான் நினச்ச காலம் ஒன்று உண்டு. இன்றைக்கி ரெட்டை இலை வந்து குப்பை இலையா மாதிரி மக்கி போன இலையா போய் எருவா மாதிரி போச்சு.
சசிகலா நீக்கப்பட்ட பொழுது எந்த பிரச்சனையும் இல்லை, இதே போல தான் சொன்னாங்க. ஆனால் எந்த பாதிப்புமே ஏற்படலை. டிடிவி நீக்கும்போது பாதிப்பு ஏற்படலை, ஓபிஎஸ் நீக்கும்போது பாதிப்பு ஏற்படலை. அதுவும் அந்த வரிசையில் தான் செங்கோட்டையனும் எந்த பாதிப்புமே ஏற்படாது எங்களுக்கு.
பாதிப்பு ஏற்படுறதுக்கு அங்கே யாருங்க இருக்கிறா? கட்சியில் இன்னும் ஒரு லட்சக்கணக்கான தொண்டர்கள் மாதிரி இவங்களோட அவங்களோட பின்னாடி போயிட்ட மாதிரி ஒண்டியாளாக உட்காந்துருக்கா, அனாதையாக இருக்காருங்க. என்ன பாதிப்பு வரும்? இதுக்கு மேலே என்ன பாதிப்பு இருக்குது? ஒன்றுமே கிடையாது. 3 எலெக்ஷனில் நிற்கவே இல்லையா? அப்போ அதுக்கப்புறம் பாதிப்பு இன்னும் என்ன வண்டி கிடக்குது? நீ அரசியல் கட்சி தலைவனாக உன்னை யாரும் மதிக்கலையே. நீங்கள் நல்ல காலம் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் வந்து பழனிசாமி பற்றி கேட்குறீங்க, அதுக்கு அவருக்கு வாழ்த்து சொல்லணும். ஒரு சீமானுக்கு கிடைச்ச விளம்பரமோ ஒரு விஜய்க்கு கிடைச்ச விளம்பரமோ இன்றைக்கி யார் யாரோ பேசுகிறாங்க. எதிர்கட்சி தலைவர் சம்பளம் வாங்கிட்டு இருக்கவங்க ஒருத்தன் சீந்தலையே. இன்னும் என்ன பாதிப்பு உனக்கு என்ன வேண்டி கிடக்கு? உன்னை யாருக்கு தெரியும்? அரசியல் அனாதை, தன்னந்தனி ஆள், இன்னுமே பாதிக்கிறதுக்கு உனக்கு ஒன்றுமே இல்லையே. பாவமாக இருக்குது உன்னை பார்த்தா.
இல்லை, தென் மாவட்ட ஓட்டுக்கள் ஏற்கனவே இந்த தேவர் சமூக வாக்குகள் எடப்பாடிக்கு அதிமுகவுக்கு விழலை. அதனால தான் போன தேர்தலில் தென் மாவட்டங்கள் முழுவதுமே தோல்வியை தழுவுனாங்க. திமுக அங்கே வாக்கு சதவீதம் அதிகமாகுச்சு. இப்போ இந்த முறை இதே போல தான் 3 பேரும் ஒன்றிணைந்திருக்கிறாங்க. டிடிவி ஆகட்டும், சசிகலாவாகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும். இப்போ செங்கோட்டையனும் சேர்ந்திருக்கிறாரு. தென் மாவட்ட ஓட்டுகள் முழுசாக பாதிக்கப்படுமா?
கண்டிப்பாக இருக்குது. அது நீங்கள் செங்கோட்டையன்லாம் சாதாரணமாக இட போடாதீங்க. பழனிசாமி குருட்டு போன விட்டத்தில் தான் அவனை கதை, அதிர்ஷ்டத்தில் வந்தவர். செங்கோட்டையெல்லாம் நிரூபித்தவர். இன்றைக்கும் எம்எல்ஏவாக இருக்கார், அது ஞாபகம் வச்சுங்க. அதனால் பழனிசாமி ஒன்றும் பெருசாக பேச முடியாது. செங்கோட்டையன் தனிப்பட்ட செல்வாக்கு உள்ள வச்சிருந்த ஆள் அவர். அன்றைக்கி நாங்கள்லாம் எங்கள் அண்ணெல்லாம் அதிமுகவில் இருந்தபோது எங்கள் அண்ணனுக்கெல்லாம் ரேங்க் பார்த்தீங்கன்னா மேலே இருந்தாங்க, செங்கோட்டையன் கீழே தான் இருந்தார். செங்கோட்டையனை தாண்டி உள்ளே போக முடியாது, ஜெயலலிதா பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு செல்வாக்கான மனிதர். அந்த அம்மா பர்கூரில் தேர்தல் நிற்கும்போது அவர் சொன்னார், செங்கோட்டையன் அங்கே நிற்காதீங்க, நீங்கள் தோத்துருவீங்கன்னு. கேட்காம போய் நின்றுச்சு, தோத்துச்சு. முதலமைச்சர் பதவியில் இருந்துக்கிட்டு தோற்று போன ரெண்டாவது ஆள் அந்த அம்மா. ஃபர்ஸ்ட் ஆள் வந்து பக்தவச்சலம், அதுக்கப்புறம் வந்து ஜானகி, அதுக்கு அடுத்தது இந்த அம்மா. முதலமைச்சராக இருந்து தோற்று போன வரலாறு படைச்சாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு காங்கேயத்தில் நின்று அந்த அம்மா எம்எல்ஏ ஆச்சு. இல்லாட்டி போனால் பதவி போயிருக்கும்.
அந்த அளவுக்கு செங்கோட்டையன் வந்து செல்வாக்கான ஆள். அவரையும் கட்சி விட்டு நீக்கிவிட்ட அப்போ யார் இருக்கிறா உனக்கு? அனாதை நீ, தண்டனை.
ஏற்கனவே தேவர் சமூகம்
அதனால் இன்னைக்கு அதனால் செங்கோட்டையன்லாம் அவங்க சசிகலா செங்கோட்டையன் பன்னீர்செல்வம் தினகரன்லாம் சேரும்போது முக்குலத்தோர் வெள்ளாள கவுண்டர் ஒன்றா சேர்றாங்க. கொங்கு பகுதியும் வருது, அந்த பகுதியும் வருது,
வட மாவட்டங்கள்,
அது வருது. அதனால் இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ நீ வந்து நீ யாரை வச்சுக்கிட்டு இருக்கிற? நீ வெள்ளாள கவுண்டர், உனக்கு அந்த அங்கே செல்வாக்கு இல்லை. உன்னை வந்து சி.வி. சண்முகத்தை வச்சுக்கிட்டு இருக்க, KP Munusamy, ரெண்டு பேரும் வன்னியர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க உன்னை? வன்னியர்களுக்கு நீ 10.5% கொடுத்தேங்கிறதுனால தான் மற்ற கட்சிக்காரன் மற்ற ஜாதிக்காரன் எல்லாம் உன்னை சேர்ந்து உன்னை காலேஜ் ஒழிச்சு கட்டலாம். சி.வி. சண்முகத்தினுடைய ஸ்டேட்மெண்ட்டு தானே, முக்குளத்தோர்னாக்க ஊற்றி கொடுக்குற இடம்னாரு. முக்குலத்தோர் வந்து அவர் நினச்சிக்கிட்டு இருந்தார் தென் மாவட்டங்களில் மாத்திரம்தான் இருக்காங்க, வட மாவட்டங்களில் வெவ்வேறு பேர்களில் முக்குலத்தோர் இருக்காங்க. இப்போ நான்லாம் அதை சேர்ந்தவன் தான். எங்களை யாருக்கு தெரியும் முக்குளத்தோர்னு? எவனுக்கு தெரியும்? நான்லாம் சேலத்தை சேர்ந்தவன். சேலத்தில் எவ்வளோ இருக்காங்கன்னு பழனிசாமிக்கு தெரியாது. இன்றைக்கி வரல சேலத்தை நினச்சிக்கிட்டு இருக்காங்க அது வன்னியர் பூமின்னு. எங்கள் அண்ணன் அதுக்கு தான் 3 தடவை ஜெயிச்சார், முக்குளத்தை சேர்ந்தவர், வன்னியர் பூமி. அதே வன்னியர் பூமியில் தான் இவர் வெள்ளாள கவுண்டராக இருந்துக்கிட்டு ஜெயிச்சார் பழனிசாமி. வன்னியர் பூமின்னு ஒரு போலித்தனமான இதை உருவாக்கி விட்டாங்க சேலத்துக்கு. அப்படி கிடையாது. வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருக்காங்க. அது சேலம் வந்து அவ்வளோ கிடையாது. சேலம் இன்னும் சொல்ல போனால் காசுமாபாலிட்டன். இதெல்லாம் என்ன சொல்கிறேன்னா வட மாவட்டங்கள் தேவை. வடார்காடு தென்னார்காடில் எவ்வளோ முக்குளத்தோர்கள் இருக்காங்க, யாரும் வெளியில் சொல்லிக்கிறதில்ல. ஆனால் அங்கெல்லாம் வந்து நாங்கள் முக்குளத்தோர்னு அடையாளப்படுத்திக்கல. நாங்கள் பிரபலமான அவினாசிலிங்க செட்டியாருங்க, கல்லூரி பல்கலைக்கழகம்லாம் நடத்துகிறார், கோயம்புத்தூரில் மிகப்பெரிய ஆள். அவர் முக்குளத்தை சேர்ந்தவர், செட்டியார்னு பேர். இப்படியெல்லாம் இருக்கிறாங்க. முக்குலத்தோர் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. கும்மிடி பூண்டியில் ஆரம்பித்து கண்டினியூஸாக இருக்கிறாங்க. அதனால் தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க முக்குலத்தோர் ஒரு ஒரு இடத்துக்குள்ளார அடைக்க முடியாது, எல்லா இடத்துலையும் இருக்காங்க.
வட மாவட்டம் மேற்கு மாவட்டத்தில் இந்த ஒரு பாதிப்பு இருக்கும்.
எல்லாரும். அதனால தான் பழனிசாமி காணாம போனார். சி.வி. சண்முகம் அடித்த கமெண்ட்டு தான், ஊற்றி கொடுக்குற இடம்னு முக்குலத்தோர் ஒன்றா சேர்ந்தாங்க, மற்ற ஜாதிங்க சங்குத்த முதலியார் சேர்ந்தா மற்ற எல்லா ஜாதிங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் எல்லாம் சேர்ந்தாங்க. நம்ம எல்லாம் அதனுடைய விளைவு தான் பழனிசாமி 10.5% வன்னியர்கள் கொடுப்பாங்க, மற்ற ஜாதிக்காரங்கிட்ட பிடுங்கி அதை வன்னியர்கள் கொடுப்பேன்னாரு. ஓஹோ, நாங்களாம் இழிச்ச வாயிரம்னு சொல்லி தோக்கடிச்சாங்க. இன்றைக்கி அடுத்த இது வந்து பெரிய ராஜதந்திரம் நூல் சொல்லிட்டு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு தாங்க அவர் கவலைப்படுறாரு. கட்சியை காப்பாற்றுறதுக்கு அவர் என்றைக்குமே கவலைப்பட்டதில்லை. தனக்கு என்ன கிடைக்கும் அவ்வளோதான். அதுக்கு யார் காலம் வேணாலும் அவர் பிடிப்பார்.
என்ன கணக்கில் இருக்காரு? முக்கிய தலைவர்கள் எல்லோருமே கட்சியை விட்டு நீக்கிறாரு. அவர் என்ன கணக்கு வச்சிருக்கிறார் இந்த தேர்தல் எடப்பாடி பழனிசாமி?
அவருக்கு எந்த கணக்கு இருக்க மாதிரி தெரியல. அமித்ஷா சொல்றார், வெளியே அனுப்புறாரு, அவ்வளோதான். அமித்ஷாவை இவரும் போய் பார்த்துட்டார்ல, செங்கோட்டையனும் போய் பார்த்துட்டார்ல. சுற்றி வளைச்சு பார்த்தீங்கன்னாக்கா பழனிசாமிக்கு அவங்க வந்து இவ்வளோ நாள் செலவு பண்ணது வேஸ்ட்டுன்னு தெரிஞ்சு போச்சு. பழனிசாமி அமித்ஷா கை விடுறாருன்னு அர்த்தம்.
செங்கோட்டையன் இவங்கெல்லாம் ஒன்றா சேர, சசிகலாவெல்லாம் ஒன்றா சேர்றாங்கன்னா அமித்ஷாவுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். ஆக பழனிசாமிக்கு அனுதாபங்கள் நம்ம தெரிவிச்சு அவ்வளோ. ஜாக்கிரதை.
இப்போ செங்கோட்டையன் சொல்கிறது எப்படி பார்க்குறது? அதாவது கோடநாடு வழக்கில் எடப்பாடி தான் A1 accused அப்படிங்கிறாரு, திமுகவுடைய பி டீம் அப்படிங்கிறாரு.
அக்யூஸ்ட் அவர் தான். அவர் இதில் தானே இருந்தது, அவர் தானே அதுக்கு பொறுப்பாளராக இருந்தார். அங்கிருந்த பல ஆவணங்கள்லாம் காணாமல் போயிடுச்சு. அந்த டிரைவர் கொலைகள்லாம் எல்லாத்துலேயுமே இவர் பேர் சேர்ந்தானே இருக்கு. அதெல்லாம் வந்து அது கொடநாடு வழக்கு இவர் மேலே விழுந்துருக்கிற கத்தி தானே.
இப்போ தவெகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை இது வரைக்கும் நாங்கள் நடத்தலை, அவங்களும் நாங்கள் எங்கள் கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலைன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. இது எப்படி பார்க்குறது?
இவர் நடத்தலையா? அவங்க இவரை செய்தலை, இவர் மனுஷனா கூட மதிக்கல. அவர் தன்னுடைய கட்சிக்காரங்கிட்டே கொடியெல்லாம் கொடுத்து விட்டு எவனாவது செய்வானா? தான் கட்சியிலேயே இன்னொரு கட்சி கொடியை வந்து இது பண்ணு, கூட்டணியிலேயா இருக்கிற? இல்லை இல்லை, அவங்கள வெளியே போன்னு சொல்லணும் இல்லை. நீ ஒரு செலவு பண்ணி கூட்டத்தை நடத்துகிற, அதில் வந்து தவெக கொடியை பிடிச்சி நிற்கிறாங்க, அவங்க எங்களோட சேர்றாங்கங்கிற. உண்மையான தொண்டனாக இருந்தால், காசுக்கு வராத தொண்டனாக இருந்து உனக்காக உயிரை கொடுக்குற தொண்டனாக இருந்தால் எங்கள் கட்சி கூட்டத்தில் எப்படிடா இந்த கட்சி இதை கொண்டு வரணும் அடித்து ஓய்ச்சிருக்க மாட்டாங்க. யாரும் நம்ம கட்சிக்கு இன்னொரு கொடி போல் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அவன் உட்காந்துட்டு காசு கொடுத்து கூப்பிட்டு வந்தேன்.
மறுக்கிறார்ல எடப்பாடி பழனிசாமி, அவர் வந்து ஏடிஎம்கே காரர் இல்லை, மாற்று கட்சி தொண்டர், அது ஒரு உற்சாகத்தில் ஆட்டுறார்.
அந்த தொண்டை ரியாக்ட் பண்ணியிருக்கணுங்க. என் மேலே அபிமானம் உள்ளவனாக இருந்தால் என்ன பண்ணுவேன்? ஏன்டா என் தலைவர் பேசுகிற இடத்துல நீ எப்படா வந்து சாத்த வேணாம், பேசாமல் இருக்கிறான்னு நான் அவனுக்கு தெரியல, இதுவும் நம்ம கட்சி தான் போட்டுருக்குன்னு நினச்சிக்கிட்டு அவன் வந்துருக்கான். காசு கொடுத்து கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு இது வேற. அவர்கள் என்னோட சேர்ந்து விட்டார் இவர். அதான் டிடிவி தானே, வெக்கமான இல்லையா உனக்கு? நீ ஒரு கட்சி தலைவன், உன் கட்சி தொண்டங்கிட்டே வேற ஒரு கட்சி கொடியை கொடுத்து அவங்களோட நான் சேர போகிறேன்னு சொல்லி வெக்கம் இல்லையா உனக்கு, மானம் இல்லையா அப்படின்னு கேட்டேன்.
இல்லை, அதுக்காக அடித்து விரட்ட முடியுமான்னு கேட்குறாரு எடப்பாடி பழனிசாமி.
அது வேற, அதுதான் பண்ணியிருக்கணுங்க. உண்மையான தொண்டை அதுதான் பண்ணியிருப்பான். உண்மையான தொண்டை அதுதான் பண்ணியிருப்பான். பண்ணலையே. ஏன்னா காசு கொடுத்து வந்த கூட்டம் அவங்களுக்கு தெரியல, அது இதுவும் நம்ம கட்சி கொடி தான் போட்டிருக்குன்னு நினச்சிக்கிட்டான்.
எடப்பாடி பழனிசாமி மறுக்கிறாரு, பேச்சுவார்த்தை எதுவுமே இல்லைங்கிறாரு, அவங்களும் பேசலை நாங்களும் பேசலைங்கிறாரு. ஆனால் இப்போ தவெக தரப்பில் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் யாரு கூடயுமே கூட்டணி வைக்க மாட்டோம், அப்போ சொன்னதான் இப்போ வரைக்கும் அப்படிங்கிறாங்க. அது எப்படி
அதை விட கேவலம் உண்டா? நான் பேச்சுவார்த்தை வைக்கலன்னு உன்னை கூப்பிடவே இல்லையே, உன்னை யார் கூப்பிட்டா? தான் சத்திரத்தில் ரெண்டு பிச்சைக்காரன் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாலும் என்ன ஊரெல்லாம் ஒரே கோலாகலமாக இருக்குது, இளவரசிக்கு கல்யாணம் ஆனாராம் சத்திரத்துக்காரர். ரெண்டு பிச்சைக்காரனு நம்மக்கிட்ட சொல்லவே இல்லையா? நான் இளவரசி கல்யாணங்கிறது பிச்சைக்காரங்கிட்டேவும் சொல்லுவான். அந்த சத்திரத்து பிச்சைக்காரன் மாதிரி இருக்கார் பழனிசாமி. இன்னும் அவர் சீந்த கூட இல்லை பழனி. அவர் சொல்கிறதே வந்து பாஜகவும் திமுக வந்து என்னுடைய விரோதிகள் தான் விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உன்னை ஒரு மனுஷனா கூட அவர் மதிக்கல. ஒரு கட்சி உன் கட்சி ஒன்று இருக்கிறதா கூட அவர் பேசல. அப்புறம் நீ தான் வந்து நான் ஒன்று பேச்சு வந்து ஒன்று யார் கூப்பிட்டா?
ஊரில் கல்யாணம் மாறுற சந்தனங்கிற மாதிரி நீ அப்போ சந்தனத்தை பூச்சி சுற்றுற என்ன வெக்கக்கேடு.
இப்போ விஜய் இப்போ தெளிவாயிட்டாருன்னு பார்க்கலாமா? இப்போ அவரே பல்வேறு கூட்டங்களை நடத்துகிறாரு. அவர் தலையில
இன்னும் வெளியே வரலீங்களே. முதல்ல ரோடுக்கு வர சொல்லு. பனையூர் பங்களாவில் கூட உள்ளே போய் மயில் ராவண உயிர் மாதிரி இருக்கு. மயில் ராவண உயிரை பற்றி என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? மயில் ராவணன் ஒரு ராவணன், இன்னொரு ராவணன் அவனை கொல்றதுனாக்கா பாதாளத்தில் போய், பாதாள உலகத்துக்கு போய் ஒரு நெருப்பாற்றை கடந்து அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெரிய மலையை தாண்டி போனீங்கன்னா ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தில் ஒரு கிளி இருக்கும். அந்த கிளியினுடைய கழுத்துக்கிட்ட தான் அவனுடைய உயிர் இருக்குது. அதை நசுக்குனா தான் அவன் சாவானுவான். அது மாதிரி விஜய் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பாதாள லோகத்துக்கு போய் நெருப்பாற்றை கடந்து அந்த மலை ஏறி அந்த கிளிக்கிட்ட போய் கேட்டால் தான் தெரியும் எங்கே இருக்காருன்னே தெரியலையே.
இல்லை, இப்போ நேற்று கூட தேவர் உருவப்படத்துக்கு மலர் தூவி.
கடவுள் மாதிரி ஆயிட்டார். வீட்டுக்குள்ளாரியா நான் கூட தான் போட்டேன், போட்டாரு கரெக்டாக. அப்புறம் வெளியே அது கூட வரலீங்களே அவர். ஆச்சு, ஒரு சின்ன சம்பவம் நடந்தது அன்னைக்கு தலைமறைவானவர் தான் இன்னைக்கு வந்து வெளியில் வரல.
இப்போ அஜித்குமார் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்கிறாரு, கரூர் சம்பவத்துக்கு யாரையுமே தனிப்பட்ட விதத்தில் குற்றம் சாட்ட முடியாது, எல்லோருமே அதற்கு பொறுப்பு. ஆனால் கூட்டம் சேருவதை வந்து ரொம்ப பெருமையாக எடுத்துக்காதீங்க, அற நேர்வழிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு.
எல்லாரும் சொல்கிறது தாங்க. ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்த தெரியாதா? இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்குது. நீ மேடையில் பேசுகிற, மேடையிலேருந்து பார்க்கும்போது தூரத்தை பார்த்தா தெரியாது. உடனே பெரிய ஸ்க்ரீன் போட்டு நம்ம வந்து அதை பேசுறதை அப்படியே காட்டுறோம் இல்லை. அது மாதிரி போட்டிருந்தாக்க என்னதுங்க, அவன் அங்கேயும் இங்கேயும் ஏறி நிற்கிறான். அவன் உனக்கு இடம் கொடுத்தாச்சு, இது வாங்கிட்ட, நீ வரத்துக்கு லேட் ஆகுது. உன்னுடைய நிர்வாகிகள் என்ன பண்ணியிருக்கணும், இந்த பெரிய ஸ்க்ரீன் போட்டு அந்த டிஜிட்டல் இதில் போட்டு நீ நிற்கிற இடத்துல போட்டிருந்தாங்க உன்னை தவிர நீ மேடையில் வேறு எவனையும் ஏற்ற விட மாட்டேங்கிற. அடுத்த கேள்வி, உனக்கு ஓய்வுப்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கன்னா போலீஸ் அதிகாரிகள் தானே அவங்க. அவங்க பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லையா? அவங்களுக்கு அந்த பொறுப்பு இல்லையா? அப்போ அந்த இடத்துல நெரிசல் நடக்கும்போது இவங்களை விஜயை காப்பாற்றுறது ரெண்டு போலீஸ் அதிகாரி போ, மற்றவங்களாம் இறங்கி அங்கே போய் கட்டுப்படுத்தி இருக்கணும் இல்லை. என்ன பண்ணானுங்க அவனுங்க? என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? அப்போ அந்த உளவுத்துறை அதிகாரிகள் யார் அவனுங்க? பொதுமக்களை பாதுகாக்காம தலைவங்க மாத்திரம் காப்பாற்றுறதுக்கு தான் அவங்கள வச்சிருக்கீங்களா நீங்கள்?
அஜித் பேசுறதுக்கு பின்னாடி திமுக இருக்குது. திமுக தான் அஜித்தை தூண்டி விட்டு இது போல் பேச வைக்கிறாங்க விஜய்க்கு எதிராக.
ஆக அப்போ ஒத்துக்கிறீங்க, திமுக வந்து நினச்சா உன்னை காலி பண்ணிவிடும் தெரியுது. அப்போ உன் பலவீனம் அதெல்லாம் தெரியும். அவங்கள சமாளிக்க தெரியாமல் தான் இப்போ ஓடி போயிட்டு தலைமறைவாயிட்டு. கரெக்டு, திமுக தான் பண்ணிச்சு, உனக்கு சமாளிக்க தெரியலையே, கையால் ஆகாதவனு ப்ரூவ் பண்ணிட்டியே, அப்புறம் எப்படி நீ தலைவாவ?
பெரிய சந்திரமண்டலத்திலாம் இருக்காங்க, 10 கோடி பேர் அவருக்கு இது எடுத்த எடுப்பில் ஒரு நிர்வாகிகள் தேர்தல் இன்னைக்கு ஒரு நடத்தினிய நீ? பொதுக்குழு கூட்டுறேங்கிற யார் அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் யார் தேர்ந்தெடுத்தா? உங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுத்துருக்கணும். அப்போ தெரிஞ்சிருக்கும்ல உன் கட்சியில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. நியமிக்கிற உன் ஃப்ரெண்ட்ஸுங்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிற பாதி பேர் கிறிஸ்தவனாக இருக்கான்.
இன்னைக்கு பரபரப்பாக இயங்குறாங்கல்ல, உடனடியாக திமுக அரசுக்கு எதிராக ஒரு அறிக்கை கொடுக்குறாரு.
அறிக்கை தாங்க வந்துக்கிட்டு இருக்குது.
திமுகவை வீட்டுக்கு அனுப்ப போவது உறுதி. இந்த முறை
அம்மா அவங்க வேலை முடிஞ்சோன்னா வீட்டுக்கு போகத்தான் செய்வாங்க. இவங்க என்ன அனுப்புறது?
திமுக ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்ப போகிறாங்க.
அதான் அது அவங்க வேலை முடிஞ்சோன்னா வீட்டுக்கு போவாங்க. நீ உனக்கு ஊடே இல்லையே, நீ எங்கே போகிறதா இருக்க? பனையூரை தவிர உனக்கு என்ன தெரியும்? யாரை பார்த்துருக்க நீ? ஓ, ஒரு தேவர் சமாதிக்கு போகிறது கூட உனக்கு தைரியம் இல்லை. ஒரு சின்ன சம்பவம் நடந்தது, 10 பேர் இறந்து போயிட்டாங்க, அதை சமாளிக்க தெரியாமல் தலைமறைவாகி உட்காந்த ஆள் நீ நாட்டை ஆள போறியா? அந்த பழைய பழமொழி தான் சொல்லி, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாது, நீயா வானங்கேறி வைகுந்தம் காட்ட போறேன்னு. நான்
விஜய் சார்பாக புஷியானந்த் போயிருந்தார்ல பசும்பொன் தேவரையா நினைவிடத்தில் போயிட்டு,
ஏன் சார்பா ஆளுங்க அமைச்சிருக்கேன், காந்தராஜ் சார்பா மாலையெல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் விளம்பரம் கொடுக்கல. நான் வீட்டில் இருந்து கட்சி நடத்திக்கிட்டு இருக்கேன், யாருக்குமே தெரியாது. நான் ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கேன், 50 கோடி பேர் உறுப்பினர்கள். ஆனால் யாருக்கும் தெரியாது, உறுப்பினர்களுக்கே தெரியாது.
இனிமேல் அரசியல் வந்து தவெகவுடைய அரசியல் பயங்கர தடாலடியாக இருக்கும்னு ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாரு.
யாரு?
ஆதவ் அர்ஜுனா.
அது ஏதோ இப்போ விஜய் தான் ஜாக்கிரதையாக இருக்கும், ஆதவர்ஜுன் சொல்கிறார் ஜாக்கிரதைப்பான்னு சொல்லணும். அவர் உன்னை எந்த இக்கட்டில் மாட்டி விட போகிறோம். ஏன்னா அவர் உடனே காணாம போனவர் இல்லை. அவர் எல்லாம் இதாக அனுப்புறதானே வெளியே வந்தார். எப்பேற்பட்ட நண்பர்கள் ஆபத்து காலத்தில் உடனடியாக புஷியானந்த காணும், ஆதவர்ஜுனை காணும், அந்த நிர்மல்குமாரை காணும், பிரசாந்த் கிஷோரை காணும், எவனையும் காணும். இந்த ஆள் அப்போ தான் அந்த ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு அதிகாரிகள் இருந்தாக்கா அந்த இடத்துல ஓச்சு தீர்த்து கொடுப்பாங்க. செருப்பு வந்து விழுந்துருச்சுங்க. எவன் வீசினாங்கிறது வேற விஷயம், செருப்பு வந்து விழுந்தது இல்லை, அதானே ஒரு நிலைமை. அப்போ ஆதவர்ஜுன் அங்கே இருந்தான். அடுத்த உன்னை மாட்டி விடுறதுக்கு சொல்லிட்டு அப்படி அடுத்த இது ஸ்கீம் போட்டு கொடுத்துட்டு போ. இவங்க இந்த மாதிரி கூடா ஒழுக்கம் தீரா இடுமை தரும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கூடா ஒழுக்கத்தை எல்லாம் சேர்த்துனா இப்படி தான் வரும்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.